சினிமாவில் வந்த சம்பவம் அப்படியே ஒரு தேசபக்தர் வாழ்க்கையே புரட்டி போட்டது. கிளைமாக்ஸில் உடைத்து வெளியே வந்த nampinarayanan. இந்திய அறிவியலாளர் மற்றும் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் முன்னாள் அதிகாரியான nampinarayanan நாகர்கோவிலை சேர்ந்த ஒரு தமிழக விஞ்ஞானி. இவர் 1970இல் ஆரம்ப காலத்தில் இந்திய விஞ்ஞானியான APJ Abdul Kalam அவர்களின் குழுவில் பணியாற்றியுள்ளார். அப்பொழுதே வாகன திட்ட எரிபொருள் நுட்பத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியுள்ளார். மேலும் திரவ எரிபொருள் இயந்திரங்களில் தேவையை முன்கூட்டியே கணித்து இஸ்ரோவின் தலைவர் சதீஷ் தவான் மற்றும் UR Rao ஆகியோரின் ஆதரவுடன் 600 கிலோ அழுத்தம் கொண்ட முதல் திரவ உந்து வாகனத்தை வெற்றிகரமாக உருவாக்கினார். ஆனால் 1994இல் மாலத்தீவுக்கு முக்கிய பாதுகாப்பு ரகசியங்களை nampinarayanan வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டை அடுத்து nampinarayanan சிறையிலும் அடைக்கப்பட்டார். அதற்கு பிறகு 1996 உச்சநீதிமன்றத்தின் விசாரணையை அடுத்து nampinarayanan குற்றமற்றவர் என விடுதலை செய்யப்பட்டார். அதாவது கிரையோஜெனிக் ராக்கெட் குறித்த வரைபடங்களை மாலத்தீவை சேர்ந்த மரியம் ரஷீதா மற்றும் அவரது தோழி ஃபாசுயா ஹாசன் ஆகியோர் வைத்திருந்ததாக 1994ஆம் ஆண்டு கேரள காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரோவின் ரகசியங்களை கிரையோஜெனிக் சிஸ்டம் திட்ட இயக்குநராக இருந்த விஞ்ஞானி nampinarayanan லீக் செய்ததாக கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு CBI விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையில் இந்திய விண்வெளி துறையால் கைது செய்யப்பட்ட அனைவரும் நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டனர். இவரின் கதையை சாதாரண மக்கள் அனைவரின் மத்தியிலும் எடுத்துக்கொண்டு சென்றது நடிகரான மாதவன்தான். மேலும் தன் மீது சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டை nampinarayanan தனி ஒருவராக இந்த வழக்கு மீது சுமார் 25 ஆண்டுகளாக சட்ட போராட்டத்தை நடத்தி 50 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை பெற்றார். ஆனால் இந்த வழக்கின் மூல காரணம் என்ன என்பது பற்றி விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் கடந்த 2018ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில் CBI விசாரணை மேற்கொண்டு தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அந்த குற்றப்பத்திரிகையில் இந்திய விண்வெளியின் ரகசியங்கள் சட்டவிரோதமாக வெளியிடப்பட்டுள்ளது என்று கூறப்படுவது ஒரு பொய்யான வழக்கு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது மாலத்தீவை சேர்ந்த மரியம் ரஷீதாவிடம் அன்றைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் விஜயன் ஹோட்டலில் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும், அப்பொழுது மரியம் விஜயன் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையை மனதில் வைத்துக் கொண்டு இன்ஸ்பெக்டர் விஜயன் மரியம் மீது இதுபோன்ற பொய்யான வழக்கை போட்டதாகவும், இதனையடுத்து மரியமை கைது செய்து காவலில் விசாரித்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மீண்டும் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர் மீது இஸ்ரோ ரகசியங்கள் கசிய விடப்பட்ட புதிய வழக்கொன்று பதியப்பட்டுள்ளதாகவும் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரோ ரகசியங்கள் கசியவிட்ட வழக்கு பற்றிய விவரங்களை பத்திரிகையாளர்களிடம் விஜயன் கூறியதும், காவல்துறையின் கஸ்டடியில் nampinarayanan பலமாக தாக்கப்பட்டு இனியும் தாக்கினால் அவர் இறந்து போக வாய்ப்புள்ளதாக மருத்துவர் போலீசாரிடம் தெரிவித்தது போன்ற அனைத்தும் சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் ஸ்பெஷல் பிரான்ச் முன்னாள் இன்ஸ்பெக்டர் விஜயன், முன்னாள் டிஜிபி மேத்யூஸ், ஐபி இயக்குநரான ஸ்ரீகுமார், கேரள முன்னாள் டிஎஸ்பி ஜோஷ்வா மற்றும் ஐபி முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட 5 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டு குற்றப்பத்திரிகையை சிபிஐ தாக்கல் செய்துள்ளது. இதனையடுத்து குற்றம் செய்தது யார் என்பது குறித்து அறிந்து கொள்வதற்காகவே இத்தனை ஆண்டுகளாக போராடினேன், அதன் பலன் தற்போது கிடைத்துள்ளது என்று விஞ்ஞானி nampinarayanan தெரிவித்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.